ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. மழை வந்ததுக்கப்புறம் இந்த செடி மேலே இருக்கிற மழை துளிகளை பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்கு இல்லைங்களா? இயற்கையாகவே அந்த செடி மேலே இருக்கிற ஒவ்வொரு சொட்டும் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா, இப்போ ஒரு டீனேஜில் வந்து பசங்களுக்கு வரும் இல்லைங்களா முகப்பரு, அந்த மாதிரி பார்க்க முத்து முத்தாக எவ்வளோ அழகாக இருக்கு இல்லைங்களா? நம்மள நிறைய பேர் வந்து முகப்பரு வந்த உடனே, டீனேஜில் இருக்க பசங்க சொல்கிறேன், முகப்பரு வந்த உடனே நிறைய பேர் வந்து டவுன் ஆகிடுவாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, என்னடா இது இவ்வளோ பெரிய பிம்பிள்ஸ் வந்திருக்கே அப்படின்ட்டு. அந்த மாதிரி இருக்கிறவங்க முதல்ல ஃபீல் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணுங்க. ஏன்னா இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா இது வந்து முகப்பரு வந்து உங்களுக்கு பார்க்கும்போது இப்படி தான் அழகாக இருக்கும். இந்த இலையில இருக்க இந்த நீர்த்துளி மாதிரி தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் இயற்கையாகவே நமக்கு அழகாக இருக்கும். ஆனால் அதில் ஒவ்வொருத்தரும் பார்க்குற பார்வை அந்த விதம்லாம் வந்து வேறு மாதிரி பார்க்குறாங்க. அதை நினச்சி நீங்கள் கவலைப்படவே படாதீங்க. ஏன்னா அது வந்து நம்மளுடைய டீனேஜில் வந்து எல்லாருக்குமே இயற்கையாகவே வர ஒன்று தான் அந்த முகப்பரு. நிறைய பேருக்கு அந்த டீனேஜில் வந்து முகப்பரு பார்த்திங்கன்னா ரொம்ப குண்டு குண்டாக ரொம்ப பெருசாக வரும். சில பேர் என்ன பண்ணுவோன்னா, நம்ம அதை வந்து கிள்ளி அதை வந்து அழுத்தி அப்படியே புண்ணாக்கி ரத்தம் வர அளவுக்கு நம்ம அதை வந்து கிள்ளி புண்ணாக்கி விட்டுருவோம். லாஸ்ட்டில் பார்த்தோம்னா நம்ம அதுவே நமக்கு அது ஒரு பெரிய அது ஒரு ப்ராப்ளமாக வந்து போகும். ஏன்னா அது வந்து கருப்பாக ஒரு தழும்பு மாதிரி வந்து அதை நம்மளை இன்னும் பார்க்க ரொம்ப அசிங்கமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டியாக வந்து போச்சுன்னா நமக்கு ஒன்றுமே தெரியாது. அதனால் டீனேஜில் வர முகப்பருவை மட்டும் யாருமே நீங்கள் அதை கிள்ளாதீங்க, ஒன்றுமே பண்ணாதீங்க. அதுக்கு ஒரு சின்ன ஒரு வைத்தியம் தான் இருக்குது, அதை நம்ம ஃபாலோ பண்ணாவே போதும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு டீனேஜ்லேயா இருக்கட்டும், இல்லை ஒரு டுவெண்ட்டி மேலேயா கூட இருக்கட்டும், மூணு விதமாக வந்து சில பேருக்கு பிம்பிள்ஸ் வரும். ஒன்று பார்த்தீங்கன்னா ஹார்மோன் சேஞ்சஸ்னால வரும். இன்னொன்று எதனால் வரும்னா, நமக்கு உடம்பு வந்து ரொம்ப ஹீட் ஆச்சுன்னா, நம்ம பாடி டெம்பரேச்சர் அதிகமாகும்போது, பாடியில் இருக்கிற டெம்பரேச்சர் நமக்கு வந்து அதிகமாகும்போது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பிம்பிள்ஸ் அதிகமாக வரும். சில பேர் ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னா வந்து நமக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்க சொல்லி வந்து அவங்களுக்கு வந்து நிறைய பிம்பிள்ஸ் வரும். இந்த மாதிரி மூணு கேட்டகரியில் வரும். அதில் வந்து கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க அதனால் இப்போ வெயிட்டாக இருக்கலாம், இல்லைனா அவங்களுக்கு வயிறு மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கலாம், கொலஸ்ட்ரால்னால ஏதாவது ஒரு பாடி வெயிட்டாக இருக்கலாம். அதனால் அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் நம்ம வீட்டில் இருக்கோம் இல்லைங்களா, ஆனியன் ஆனியனை மட்டும் நான் நீங்கள் அதை தொடர்ந்து சாப்பிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தேர்ட்டி டேஸில் வந்து அந்த கொலஸ்ட்ரால் கம்மியாகி உங்கள் பிம்பிள்ஸ் வந்து ஸ்டாப் ஆகும். அதே போல் வந்து கொலஸ்ட்ரால்னால் வரவங்களுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் ஆயில் ஃபுட்டை அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா ஆயில் ஃபுட்னால வந்து நமக்கு இந்த மாதிரி வந்து ப்ராப்ளம் வரும். அதனால் வந்து கொஞ்ச நாளைக்கு நீங்கள் ஆயில் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய தண்ணி குடிங்க.
நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. இப்படி இருந்தால் அது ஒரு விதத்தில் நம்ம வந்து பிம்பிள்ஸ் வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணலாம். நமக்கு செகண்ட் பார்த்திங்கன்னா வந்து ஹீட்னால் வரும் இல்லைங்களா, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, சில பேர் எப்போ பார்த்தாலும் வேலையில் சிஸ்டம் முன்னாடியே உட்காந்துட்ருப்பாங்க, இல்லை ஃபோன் நோண்டுவாங்க. இதனால் கூட அதிக ஹீட்லாம் வரும். அந்த மாதிரி ஹீட்னால் வர்றதுக்கு வந்து நம்ம வந்து பாடியை வந்து எப்பவுமே கூலாக வச்சுக்கணும். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஃபேஸில் நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லைங்க. அந்த மாதிரி பிம்பிள்ஸ் வரும்போது ஹீட்னால் வர பிம்பிள்ஸ்க்கு என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி ஆலிவேரா இருக்குல்ல, ஆலிவேரா இருக்கு இல்லைங்களா, இதை தொடர்ந்து நீங்கள் ஃபேஸில் போட்டு வந்தீங்கன்னா சம்மர் டைமில் மட்டும் ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா. இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் போட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஃபேஸில் இருக்கிற பிம்பிள்ஸ் வந்து குறையுது நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அப்படி இல்லாமல் இன்டேக்காக வந்து வெள்ளரிக்காய் இருக்கு இல்லைங்களா, அது கூட நம்ம எடுத்துக்கலாம். வெள்ளரிக்காய் வந்து நமக்கு ரொம்பவே நல்லது. அதை எடுத்துக்கிட்டிங்கனாலும் அந்த பாடி ஹீட்லாம் வந்து அது ரெடியூஸ் பண்ணி நம்ம கொஞ்சம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணும். வெள்ளரிக்காய் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி இருந்தால் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிம்பிள்ஸ் வராது. தேர்ட் பார்த்தீங்கன்னா ஹார்மோன் சேஞ்சஸ்னால வந்து நான் இந்த மாதிரி வந்து சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, பிம்பிள்ஸ் வரும்ன்ட்டு. அது கண்டிப்பாக எல்லாருக்குமே அந்த மாதிரி ஹார்மோன் சேஞ்சஸ்னால ஒரு ஏஜுக்கு மேலே வந்துட்டு தாங்க இருக்கும். நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் சரி, நீங்கள் இது டாக்டர்கிட்ட போய் மெடிக்கலாக நீங்கள் எவ்வளோ காசு செலவு பண்ணாலும் சரிங்க, உங்களுக்கு அது அந்த ஏஜில் நீங்கள் வந்துட்டு தான் இருக்கும். அதுக்காக நீங்கள் வந்து காசை வந்து வீணடிக்காதீங்க. ஒரு பர்டிகுலர் ஏஜுக்கு அப்புறம் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அந்த பிம்பிள்ஸ்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே ஸ்டாப் ஆகிடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து சில பேருக்கு வந்து மேரேஜ் ஆனதுக்கப்புறம் பிம்பிள்ஸ் எல்லாம் ஸ்டாப் ஆகிடும். சில பேருக்கு வந்து ஒரு சில ஏஜ்லேயே வந்து ஸ்டாப் ஆகிடும் அவங்களுக்கு வந்து. ஏன்னா அந்த ஹார்மோன் சேஞ்சஸ்னால அந்த மாதிரி பாடிலாம் சேஞ்ச் ஆகும்போது அவங்களுக்கு வந்து நார்மலாகவே பிம்பிள்ஸ் வர செய்யும். இந்த மாதிரி பிம்பிள்ஸ் வரவங்க வந்து நீங்கள் நிறைய இந்த கெமிக்கல்லாம் இந்த ஆயில்மெண்ட்டு அந்த மாதிரி வேறு ஏதாவது இப்போ நிறைய விளம்பரம் போடுறாங்க இல்லைங்களா இந்த பிம்பிள்ஸ்க்கு, அதெல்லாம் பார்த்து ஏமாந்துடாதீங்க. இயற்கையாகவே நம்ம அதுக்கு என்ன பண்ணலான்னா, பிம்பிள்ஸ் வந்த உடனே அது கிள்ளாதீங்க, அது எதுவுமே பண்ணாதீங்க. அந்த பிம்பிள்ஸ் வந்த இடத்துல லைட்டாக மஞ்சள் தடவி வச்சிங்கனாவே போதும். அந்த மாதிரி ஒரு த்ரீ டேஸ் அந்த மாதிரி அந்த பிம்பிள்ஸ் மேலே நீங்கள் கிள்ளாமல் அது மேலே நீங்கள் மஞ்சள் வச்சுட்டு வந்தீங்கன்னாவே நல்ல ஒரு சேஞ்சஸ் பார்க்கலாம். அதுவே அதே அது அது அப்படியே உடஞ்சி அதை அப்படியே முதிர்ச்சி அடைஞ்சு அதுவே உடஞ்சி அது பிளாக் ஆகுறத வந்து கம்மி பண்ணும். பிம்பிள்ஸ் வந்து அந்த இடம் பிளாக் ஆகிருக்கும் இல்லைங்களா, அது கண்டிப்பாக அது வந்து ரொம்ப கம்மி பண்ணும். அதனால் வந்து நீங்கள் வந்து அந்த மஞ்சள் அது ஒரு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டுங்க. நீங்கள் அதை மஞ்சள் வச்சிங்கனாவே போயிடும் அது. அதனால் நீங்கள் அது கவலைப்படவே வேண்டாம். அதை தயவு செஞ்சு கிள்ளாதீங்க, கிள்ளாதான் அது பிளாக் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன இது வீட்லேயே நீங்கள் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பாசி பயிறு, கடலை மாவு இதுவும் தினமும் யூஸ் பண்ணிங்கனாவே பிம்பிள்ஸ் வராமல் கொஞ்சம் நமக்கு வந்து தடுக்கும், ஓகேங்களா. அதனால் டீனேஜில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கிறவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் பிம்பிள்ஸ் வந்தால் தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க. ஏன்னா அதெல்லாமே வந்து ஒரு நேச்சுரல் தான். பார்க்குறவங்க பார்க்கட்டும், பேசுகிறவங்க பேசட்டும், தூத்துறவங்க தூத்தட்டும், போட்டுறவங்க போட்டட்டும், அவ்வளோதான். நீங்கள் அதை கடந்து போய்கிட்டே இருங்க. ஏன்னா இதை பற்றி நீங்கள் வந்து கவலைப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ நம்மளை இப்படி சொல்லிட்டாங்களே. சில பேர் பார்த்தீங்கன்னா நம்மளை பார்த்தோன்னே சொல்லுவாங்க, என்ன உனக்கு ஃபேஸில் இவ்வளோ பிம்பிள்ஸ் இருக்குது, எதுவும் பண்ண மாட்டியா அப்படிலாம் கேட்பாங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட்டுக்க படவே படாதீங்க. ஏன்னா நமக்கு கவலைப்பட்டாலுமே நமக்கு பிம்பிள்ஸ் வந்து அதிகமாகும்னு ஒரு ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. நம்ம கவலும் படக்கூடாது. பேசுகிறவங்க பேசுகிற சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. நீங்கள் நைட்டு தூங்கும்போது அந்த பிம்பிள்ஸ் வந்து லைட்டாக மஞ்சள் மட்டும் வச்சு பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ் தெரியும். ஆலிவேரா ஃபேஸில் கண்டிப்பாக போடுங்க. நீங்கள் நல்லா க ஸ்கின் க்ளோ ஆகுறதும் பார்க்கலாம், அந்த பிம்பிள்ஸ் வரதையும் நீங்கள் இது பண்ணலாம். அதே போல் வந்து கொலஸ்ட்ரால்னால வரவங்க ஆனியனை டெய்லி சாப்பிடுவாங்க, கண்டிப்பாக சேஞ்சஸ் தெரியும். அதனால் நீங்கள் எதுவுமே ஒரி பண்ணிக்காதீங்க, இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு வேறு ஒரு வீடியோவில் வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு வேறு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். Thank you. என்னுடைய சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.